என்ன ராஜேஷ் நீங்கள் திடீர்னு இப்படி பண்ணிட்டீங்க நேற்றுக்கு சாயங்காலம் ஒரு ஆறு மணிக்கு நான் உங்களுக்கு பேசணுன்ட்டு ஃபோன் பண்ண ட்ரை பண்ணேன் அப்போ லைன் கிடைக்கல சரி நாளைக்கு பேசலான்னு நினச்சேன் இன்றைக்கி பார்த்தா தலையில் இடி விழுந்த மாதிரி நடிகர் ராஜேஷ் மரணம் கொஞ்சம் கூட நம்பவே முடியல என்ன அவசரம் உங்களுக்கும் எனக்கும் ஒரே வயசு தானே என்னோட நீங்கள் ரெண்டு மூணு மாதம் இல்லை நாலஞ்சு மாதம் பெரியவங்களாக இருப்பீங்க சினிமா துறையில எனக்கு தெரிந்து நம்ம ரெண்டு பேரும் சமகாலத்தியவர்கள் டே ஒன் அதில் வந்து அதிபுத்திசாலி யான வெகு சிலருக்குள்ள நீங்கள் ரொம்ப முக்கியமான ஒருத்தர் ராஜேஷ் பள்ளிக்கூட வாத்தியாராக இருந்த நீங்கள் கடைசி வரைக்கும் யாருக்காவது ஏதாவது ஒரு நல்ல விஷயத்த சொல்லி கொடுத்துட்டே தான் இருந்தீங்க அது ஜோசியமாக இருக்கட்டும் ஜாதகமாக இருக்கட்டும் உலக நடப்புகளாக இருக்கட்டும் உலக சினிமாவாக இருக்கட்டும் நீங்களே ஒருத்தர சொல்லியிருக்கீங்க சார் நீங்கள் வந்து ஸ்டார் சார் நான் ஆக்டர் அப்படிம்பீங்க தெரியும் கண்டிப்பாக நீங்கள் ஒரு மிகச்சிறந்த நடிகர் நானும் வந்து அந்த ஸ்டார் மீன்ற மாதிரி அவ்வளோ அதுக்கு மேலே இல்லை ஆனால் ஒரு என்ன அவசரம் ஒரு நம்மளுடைய தமிழக அரசனுடைய திரைப்பட கல்லூரியில் முதல்வராக இருந்தீங்க மிக சிறப்பான சேவையை செய்தீங்க எத்தனை புஸ்தகம் எழுதியிருக்கீங்க என்ன அவசரம் ராஜேஷ் நிஜமாவே மனசுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது எம்ஜிஆரிலிருந்து எம்ஜிஆர் மனைவி ஜானகி அம்மா கிட்ட இருந்து அத்தனை பேருக்கும் நீங்கள் அன்பினால் நெருக்கமானவர் நூற்றம்பது படக்கு மேலே படிக்கிறீங்க ஆனால் ராஜேஷ் உங்களுக்கு இறப்பு கிடையாது அதாவது டெலிவிஷன் சினிமாவும் இருக்கிற வரைக்கும் நீங்கள் வாழ்ந்து கொண்டேதான் இருப்பீங்க என்ன இந்த உடல் என்பது இருக்காது ஒழுங்க எல்லாரும் ஒரு நாள் அதை விட்டுட்டு தானே கோப்பிறாங்க ஆனால் உங்களுடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று நான் பிரார்த்தனை பண்ணுறேன் உங்கள் நினைவுகள் நீங்கள் செய்த செயல்கள் அனைத்தும் அது தொலைக்காட்சியாக இருக்கட்டும் சினிமாவாக இருக்கட்டும் ஜோசியமாக இருக்கட்டும் உங்களுடைய படைப்புகள் இருக்கிற வரைக்கும் நீங்கள் அனைவருடைய நினைவிலும் வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள் வணக்கம்